வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமையை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலின் போதும் எதிர்க்கட்சிகளின் பிரதான நோக்கங்களில் அல்லது கோரிக்கைகளில் ஒன்றாக இருப்பதுண்டு. நாட்டில் உள்ள லிபரல்கள், புத்திஜீவிகள், குடிமக்கள், சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் போன்றோரின் கோரிக்கைகளும் அவ்வாறு இருப்பதுண்டு. தமிழ் நோக்கு இலக் நிலையில் இருந்து பார்த்தால் தமிழ் மக்கள் அதிகம் கொன்றொழிக்கப்பட்ட காலம், துன்புறுத்தப்பட்ட காலம், இன அழிப்புக்குள்ளாகிய காலம் ஜனாதிபதி முறைமையின் கீழான காலமாகத்தான் இருக்கின்றது. இலங்கை தீவின் நவீன வரலாற்றில் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமை எனப்படுவது இரும்பு மனிதர்களை தான் தோற்றுவிக்கின்றது. இந்த இரும்பு மனிதர்கள் எப்போதும் ஜனநாயக விரோதமானவர்கள், சூரிய தேசிய இனங்களுக்கும் எதிரானவர்கள். இந்த நாட்டில் இரத்த ஆறு ஓடியதற்கு அது மிக பிரதான காரணம். இப்படிப்பட்டதோர் பின்னணியில ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலின் போதும் முன்னிய காலங்களில் ஜனாதிபதி முறைமையை ஒழிக்க வேண்டும் என்ற கோரிக்கை பொதுவாக முன்வைக்கப்படுவது உண்டு. ஆனால் இந்த முறை அப்படி ஒரு கோரிக்கையை யாரும் தொடர்ச்சியாக முன்வைப்பதாக தெரியவில்லை. அப்படி ஒரு கோரிக்கை வைக்கப்படவில்லை என்பதை இப்போது இருக்கும் ஜனாதிபதியே ஒரு முறை சுட்டிக்காட்டியதாக ஞாபகம் வருகின்றது. அப்படியென்றால் இப்போது இருக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் அனைவரும் நிறைவேற்று அதிகாரமுடைய அந்த கதிரையை மறைமுகமாக ஏற்றுக்கொள்கின்றார்களா? ஜனாதிபதி முறைமை தொடர்பான அந்த அடிப்படை கேள்விகளை எழுப்பாமல், இந்த அடிப்படை பிரச்சனையில் கை வைக்காமல், நான் ஜனாதிபதியாக வந்தால் என்ன செய்வேன் என்றுதான் எல்லா ஜனாதிபதி வேட்பாளரும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமைதான் இந்த நாட்டின் பெரும்பாலான பிரச்சனைகளில் ஊற்று மூலம் என்பதை ஏன் அவர்கள் சுட்டிக்காட்டவில்லை? பொருளாதார நெருக்கடியின் பின்னணியில், ஆயுத மோதல்கள் இல்லாத ஒரு பின்னணியில் அப்படி கூற வேண்டிய தேவை அவர்களுக்கு வரவில்லையா? அல்லது மறைமுகமாக அவர்கள் அனைவரும் அந்த முறைமையை ஆதரிக்கின்றார்களா? இதற்கு முந்தைய ஜனாதிபதி தேர்தல்களின் போது பெரும்பாலான எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் அந்த முறைமையை அகற்ற வேண்டும் என்று கூறித்தான் வாக்கு கேட்பார்கள். ஆனால் அவர்கள் தெரிந்தெடுக்கப்பட்டால் அந்த வாக்குறுதியை அவர்கள் மறந்து விடுவார்கள். ஏன் மறந்து விடுகின்றார்கள்? ஏனென்றால் அந்த கதிரையின் சுகம் அப்படி, அந்த கதிரையின் பலம் அப்படி. ஒரு அரசனுக்குரிய அதிகாரங்களை கொண்ட பதவி அது. ஆர் அதாவது ஜே ஆர் ஜெயவர்தனவின் வார்த்தைகளில் சொன்னால், ஆணை பொன் பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்ற முடியாது தவிர மற்ற எல்லா அதிசயத்தையும் அற்புதங்களையும் செய்யலாம். ஆனால் கடந்த பல தசாப்த கால அனுபவமானது நாட்டை அதிசயங்கள் அற்புதங்களின் சொர்க்கமாக மாற்றவில்லை. மாறாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தீர்வாகவும் மனித புதைகளின் தீவாகவும் ஐநாவில் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படும் நாடாகவும் தான் அதை மாறியிருக்கின்றன, மாற்றியிருக்கின்றன. அப்படியென்றால் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமை நாட்டுக்கு தீங்கானது என்றுதானே பொருள். எனவே அதை அகற்ற வேண்டும். ஆனால் இம்முறை அந்த ஒரு பிரதான வேட்பாளரும் அதை அகற்ற வேண்டும் என்பதை ஒரு பிரதான வேண்டுகோளாக வாக்குறுதியாக முன்வைக்கவில்லை.
இது எதை காட்டுகின்றது? நாடு அடிப்படை பிரச்சனைகளை தவிர்த்துவிட்டு அல்லது பிரச்சனையின் அடிப்படைகளை ஆழமாக நோக்காமல் மேலோட்டமாக எல்லாவற்றையும் அணுகி வருகிறது என்பதை தானே. நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறையால் ஒப்பீட்டளவில் அதிகமாக பாதிக்கப்பட்டது தமிழ் மக்கள்தான். இரும்பு மனிதர்களின் மிருகப்பிடிக்குள் இன அழிப்புக்குள்ளாகியது தமிழர்கள்தான். ஆனால் தமிழ் தரப்பில் அது தொடர்பான ஏதும் உரையாடப்பட்டிருக்கிறதா? பிரதான தமிழ் கட்சிகள் அதை ஒரு பேசு பொருளாக மாற்றவில்லை. மாறாக ஒரு கட்சி பகிஷ்கரிக்க வேண்டும் என்று தான் கூறுகிறது. இன்னும் ஒரு கட்சிக்குள் ஒரு பிரிவு தென்னிலங்கையில் யாராவது ஒரு வேட்பாளரோடு சமரசத்துக்கு போகலாமா என்று காத்திருக்கிறது. இன்னும் ஒரு தரப்பு பொது வேட்பாளரை ஆதரிக்கின்றது. ஒரு பொது தமிழ் வேட்பாளரை முன்னிறுத்த கோரும் தரப்புகளும் இந்த விடயத்தை பெரிய அளவில் பேசவில்லை. ஆனால் ஒரு பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் எனப்படும் கருத்து வரும் தென்னிலங்கையில உற்பத்தி செய்யப்படும் இரும்பு மனிதர்களுக்கு எதிரானதுதான். அதனால் தான் ஏப்ரல் முப்பதாம் தேதி வவுனியாவில் கூடிய பொது அதாவது குடிமக்கள் சமூகங்கள் தமது தீர்மானத்தில் அதை நிறைவேற வேறு வார்த்தைகளை கூறியிருந்தன. ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை ஒரு ஜனாதிபதி தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் என்ற அடிப்படையில் நாம் நிராகரிப்பதாக, அதாவது இரும்பு மனிதர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் என்ற அடிப்படையில் அதை நிராகரிப்பதாக குடிமகள் சமூகங்கள் தெளிவாக தெரிவித்துள்ளன. எதிர்காலத்தில் அது ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் மக்களின் அமைப்பானது தெளிவாக முன்வைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். தென்னிலங்கையில் இரும்பு மனிதர்களாக வர ஆசைப்படும் தென்னிலங்கை வேட்பாளர்களை நிராகரித்துவிட்டு தமிழ் மக்கள் தங்களுடைய குறியீடாக ஒருவரை நிறுத்தும் முயற்சியில்தான் தமிழ் பொது வேட்பாளர். தென்னிலங்கையில் இதுவரையிலும் தெரிவு செய்யப்பட்ட இரும்பு மனிதர்கள் தமிழ் மக்களை ஒன்றில் ஒடுக்கியிருக்கின்றார்கள் அல்லது தமிழ் மக்களின் ஆணைக்கு துரோகமிழைத்து இருக்கின்றார்கள். எனவே இரும்பு மனிதர்களை தெரிவு செய்யும் ஒரு தேர்தலில் தமிழ் மக்கள் தங்களுடைய அபிலாசைகளின் குறியீடாக, தங்களுடைய தேசிய ஐக்கியத்தினுடைய குறியீடாக முன்வைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை முன்னிறுத்தி அதுக்கு வாக்கு சேகரிக்க முயற்சிப்பதுதான் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடாகும். பெருமளவுக்கு தென்னிலங்கை வேட்பாளர்களில் தெரிவு செய்யப்படக்கூடிய ஒரு இரும்பு மனிதரை நிராகரிப்பது என்பது அதன் தக்கபூர்வ விளைவை பொறுத்தவரை தேர்தலை புறக்கணிப்பதுதான். அதாவது தென்னிலங்கை வேட்பாளர்கள் யாரோடும் சமரசம் பேச தயாரில்லை என்ற நிலைப்பாடு. சமரசத்தில் ஜனாதிபதி தேர்தலை நிராகரிப்பதற்கு சமம் என்ற இடத்துல பகிஷ்கரிப்பு பொது வேட்பாளரும் ஒரே புள்ளியில சந்திக்கின்றன. ஆனால் அங்கே வேறுபடுகின்றன. ஒன்று சொன்னால் தமிழ் வாக்குகளை தமிழ் பொது நிலைப்பாட்டின் வாக்குகளாக மாற்றும் விடயத்தில்தான் பகிஷ்கரிப்பு தேர்தல் என்ற ஜனநாயக பயில்வனை முற்றுமாக நிராகரித்தது. ஆனால் பொது வேட்பாளர் என்ற தேர்வு அதை ஒரு உபாயமாக கையாள்கிறது. அரசாங்கம் இரும்பு மனிதர்களை தெரிந்தெடுப்பதற்காக நடத்தும் ஒரு தேர்தலை தமிழ் தரப்பு தனது நோக்கு நிலையில இருந்து எப்படி கையாளலாம் என்ற ஒரு ஜனநாயக உபயம் உள்ளது. தமிழில் ஒரு பழமொழி உண்டு, அதாவது உடையாரின் திருவிழாவில் சடையார் வானம் விட்டாராம் என்று. அதன் பொருள் என்ன? உடையார் பெருஞ்செலவு செய்து எடுப்பாக தன்னுடைய திருவிழாவை ஒழுங்குபடுத்த அதில் சடையர் தன்னுடைய மத்தாப்பு வானத்தை விட்டு எல்லோருடைய கவனத்தையும் தண்ட பக்கம் கவர்ந்து விட்டார் என்பதுதான். தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயமும் அதுதான். அரசாங்கம் நடத்துகின்ற ஒரு தேர்தலை தமிழ் தரப்பு எப்படி தன்னுடைய நோக்கு நிலையிலிருந்து பயன்படுத்தலாம் என்ற ஒரு முயற்சி. அதனால் அந்த உடையாரின் விழாவில் வந்து விழும் வாக்குகளை வைத்து இரும்பு மனிதர்களாக வர முற்படும் சஜித் பிரேமதாச கூறுகிறார், அது ஒரு பேரழிவாக முடியலாம் என்று. அவ்வாறு இரும்பு மனிதராக வர விரும்பும் ஒருவருக்கு தமிழ் வாக்குகளை சாய்த்து கொடுக்க வேண்டும் என்று ஓடித்திரியும் தமிழ் அரசியல்வாதிகள் கூறுகிறார்கள், அது ஒரு கோமாளி கூத்து என்று. அதுவும் பேரழிவு அல்ல, கோமாளி கூத்தும் அல்ல, அது ஒரு ஜனநாயக உபாயம் என்பதை வந்து நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு தமிழ் மக்களுக்கு உண்டு. அதே போல இரும்பு மனிதர்களை ஆட்சியில் இருந்து துரத்திய சிங்கள மக்களுக்கும் அந்த பொறுப்பு உண்டு. அண்மையில் அரகலய மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் நடாத்திய ஊடக சந்திப்பு ஒன்றை ஆட்சிக்கு வெளியே வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு தர தயார் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அந்த அறிவிப்புல அரசறிவியல் ரீதியாக வந்து அடர்த்திமிக்க வார்த்தைகள், அதாவது சமஷ்டி, சுயநிர்ணய உரிமை, தேசிய இனம் போன்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்படவில்லை. எனினும் பொதுப்படையாக ஒற்றையாட்சி முறைமையை ஏற்றுக்கொள்வதில்லை என்ற அறிவிப்பு வரவேற்கத்தக்கது. சிங்கள மக்கள் மத்தியில தான் எழுச்சியாக தோன்றிய ஒரு போராட்டத்தை வழிநடத்தியவர்கள் அவ்வாறு அறிவித்திருப்பதை தமிழ் மக்கள் ஆர்வத்துடன் பார்க்க வேண்டும். அந்த மக்கள் இயக்கத்தின் பேச்சாளர் அவ்வாறு கூறுவது மாற்றம்தான். அதை தமிழ் மக்கள் பாசிட்டிவாகத்தான் நிதானமாகவும் அவர்கள் அணுக வேண்டும். மக்கள் வேட்பு அமைப்பினர் எவ்வாறு கூறியிருப்பினும் ஏனைய மூன்று பிரதான தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கும் சவாலாக ஏற்படுத்தும். அவர்கள் இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பாக மேலும் தெளிவாகவும் துணிச்சலாகவும் கருத்து கூற வேண்டிய நிர்பந்தத்தை அது ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, யாராவது ஒரு தென் இலங்கை வேட்பாளருக்கு தமிழ் வாக்குகளை வளைத்து கொடுக்க முயற்சிக்கும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் அங்கே செய்தி உண்டு. என்ன நடக்கப் போகின்றது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு உண்மை நிலசல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.